ஒரு விசேட காணொலி ஒன்றினூடாக உங்களை சந்திக்கின்றோம். அதாவது இந்த காணொலி வழங்குவதற்கு பிரதான காரணம், இலங்கையிலே எவ்வப்போதும் இடம்பெறுகின்ற இனவாத ரீதியான கருத்துக்களை முஸ்லிம்களுக்கு எதிராக முன்னெடுக்கக்கூடிய ஞானசார தேரர் வெள்ளத்திலே அடிபட்டு சென்று விட்டாரா என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நாட்டை பாதுகாக்க வேண்டும், யாரிடமிருந்து? அதற்கு இன்று வரை பதிலில்லை. நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், யாரிடமிருந்து? இன்று வரை பதிலில்லை. ஆனால் அந்த பதிலில்லாத எல்லா சந்தர்ப்பங்களிலும் பாதுகாப்பதற்கு முன்னணி தளபதியாக ஓடி வரக்கூடிய ஞானசார தேரர் நாட்டு மக்களை உண்மையாக பாதுகாக்க வேண்டும், யாரிடமிருந்து? அனர்த்தத்திலிருந்து நிவாரணம் கொடுத்து காப்பாற்ற வேண்டும். இந்த தருணத்தில் அவரை காணவில்லை. எங்கு சென்றார்? உயர்மட்ட ஆலோசனை. அரசாங்கம், இதுல பல தன்னார்வ நிறுவனங்கள், ஊடகங்கள், ஒவ்வொரு தனிப்பட்ட ரீதியிலே தங்களுக்கு முடியுமானவர்கள் ஆலோசனைகள் எல்லாம் அப்புறம் பார்த்து கொள்ளலாம். இப்போது செய்ய வேண்டியது சில அவ்வப்போது தேவையான திட்டமிடல்களோடு ஏதோ அவசரமாக மக்களுக்கு தேவையான ஆடைகள், மக்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொருட்கள், மக்களுக்கு தேவையான சமைத்த உணவுப் பொருட்கள், மக்களுக்கு தேவையான எரிபொருள், மக்களுக்கு தேவையான பாட அபியாச புத்தகங்கள், இவற்றை வழங்குவதற்கு உடனடியாக தங்களுக்கு அடுத்த நேரம் சமைத்து சாப்பிடுவதற்கு இருக்கக்கூடிய பணத்தையும் கூட கொடுத்து உதவுகிறார்கள். ஒரு சிலர் தங்கள் வீட்டிலே இரண்டு சுண்டு அரிசி இருக்கிறதுனால் அதில் ஒரு சுண்டை கொடுக்கிறார்கள். சில போது சுண்டையும் சேர்த்து கொடுக்கிறார்கள். அந்த அளவு அவசரத்தினுடைய தன்மையை விளங்கிக் கொண்டு மறந்து கொடுக்கிறார்கள். நிலப்படங்கள் எல்லாம் அவதானித்தோம். சிரச சக்தி நிவாரண யாத்திரைக்கு ஆஹ் நான் நினைக்கிறேன் ஒரு சிறு பிள்ளை தன்னுடைய, அது பல போது நடக்கும், பணம் சேகரிக்கின்ற அந்த பாத்திரத்தை கூட கொண்டு வந்து கொடுத்திருந்தார் சிறு பிள்ளை. இவர் இன்னும் உயர்மட்ட ஆலோசனை நடத்துகிறார். அதாவது சிலர் இருக்கிறார்கள், பேசுவதற்கு மட்டும்தான் அவர்களால் முடியும், செயல் வந்துவிட்டால் பக்கத்துக்கும் நெருங்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒருவர் தான் ஞானசார தேரர். தன் மக்களை வைத்து சம்பாதித்து, தன் மக்களை வைத்து அரசியல் நடாத்தி, தன் மக்களை வைத்து நாட்டை குழப்பி எல்லாம் செய்வார். ஆனால் ஒன்றை மட்டும் செய்ய மாட்டார். தன் மக்களுக்கு எப்போது தேவையோ அப்போது சேவை இல்லை, அவரும் இல்லை. இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். ஞானசார தேரர்கள் போன்றவர்கள் சமூகத்திலே எந்த இடங்களில் வைக்கப்பட வேண்டுமோ அந்த இடங்களில் அந்த இனத்தைச் சேர்ந்த மக்களாலே எப்போதும் வைக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் இங்கு அவரை பற்றி பேசுவதற்கு காரணம் என்னவென்றால், இலங்கையிலே முஸ்லிம்களால் அந்த அளவு பாதிப்பு, இந்த அளவு பாதிப்பு, இலங்கையிலே தமிழர்களால் அந்த அளவு பாதிப்பு, இந்த அளவு பாதிப்பு என்றெல்லாம் தேவையற்ற கதைகளை கூறி மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இப்போது தேவையான நேரத்தில் யார் அந்த மக்களை நோக்கி செல்கிறார்கள் என்பதனை அவர்களும் புரிந்து கொள்கிறார்கள். புரியாத அளவுக்கு சிறுவர்கள் அல்ல. புரிந்து கொண்டதனால் இந்த நேரத்தில் நாங்கள் சென்றால் ஏதோ ஒரு இடத்தில் செருப்படியோ அல்லது மக்களுடைய ஏதோ ஒரு இகழ்ச்சிக்கு ஆளாக வேண்டி வருமோ என்ற ஒரு எண்ணம் அவர்களை இப்போது மக்கள் மன்றத்திற்குள் செல்ல விடாமல் தடுக்கிறது, அல்லது மக்கள் அரங்குக்குள் செல்ல விடாமல் தடுக்கிறது, அல்லது மக்கள் மனிதநேய பணிகளில் ஈடுபடாமல் தடுக்கிறது. ஒரு கிழங்கு மூட்டையோ ஒரு பருப்பு மூட்டையோ ஒரு அரிசி மூட்டையோ உலர்ணவு பொருட்களோடு சேர்த்து வழங்குவதற்கு ஒரு கிராமத்துக்கு சென்று வருவதற்கு இவர்களால் முடியாதா? இவர்களுக்கு இல்லாத சர்வதேச நிதி வழங்குனர்களா? உள்நாட்டு நிதி வழங்குனர்களா? போராட்டம் நடத்தும் போது ஆயிரம் பேரை எடுத்துக்கொண்டு வர தெரிகிறது, போய் வீடுகளை சுத்தம் செய்து ஒரு ஆயிரம் பேரை திரட்டி செல்ல முடியாதா? ஆனால் நீங்கள் திட்டுகின்ற, நீங்கள் சதிகாரர்கள் என்று சொல்கின்ற, துரோகிகள் என்று சொல்கின்ற அதே முஸ்லிம் தமிழ் சகோதரர்கள் அங்கு சென்று அதனை செய்கிறார்கள். என்றால் அவர்களிடம் இனவாதம் இல்லை. இது போன்ற சந்தர்ப்பங்களில் கருத்து வேறுபாடுகள் சில போது வரும், அது அந்த நேரத்தில் மட்டும்தான். ஆனால் நீங்கள் என்ன செய்வீர்கள் தெரியுமா? உங்களுக்கு எப்போது தேவையோ அந்த நேரத்தில் கருத்து வேறுபாட்டை ஒரு சண்டையாக மாற்றிவிடுவீர்கள். மக்கள் அதனை இப்போது இனிமேல் செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் பள்ளிவாசல்களில் தஞ்சம் புகுந்த மாற்று மதத்தவர்கள் இருக்கிறார்கள், மாற்று மத வழிபாட்டு தலங்களில் தஞ்சம் புகுந்த முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இந்த அனர்த்தத்தின் போது அது அவர்கள் மனிதநேயத்தை மட்டும்தான் பார்ப்பார்கள். அடைக்கலத்திற்கு எதற்கு மனித முகவரிகள் அது தேவையில்லை. மனிதாபிமானம் என்று வந்துவிட்டால் மனிதர்கள் எல்லோரும் சமம் தானே, எல்லோரும் உதவுவார்கள். அதில் என்ன இருக்கிறது? பிராணிகளிடத்தில் கூட அந்த அன்பு இருக்கிறது. ஆனால் இந்த மிருக குணம் கொண்ட மனிதர்களிடம் அது இல்லை. காசையும் கௌரவத்தையும் எதிர்பார்த்து வாழ்கிற மனிதர்களுக்கு மனிதாபிமானத்தினுடைய தன்மை எப்படி விளங்கப் போகிறது இல்லையா? அப்படிப்பட்டவர்களை நினைத்து பேசுவதில் நமக்கும் என்ன தேவை இருக்க போகிறது என்றாலும் இது போன்ற தருணங்களில் இவர்களின் உண்மை முகத்தை காட்ட வேண்டியதும் நமது பொறுப்பு தான். ஏனென்றால் அது எல்லா சமூகங்களிலும் இவர்களை போன்றவர்கள் இருக்கிறார்கள். உண்மையான தேவை வருகின்ற போது மாயமாக மறைந்து விடுவார்கள். அதன் அர்த்தம் என்ன? எப்போதும் வெட்டி பேச்சுதான் இவர்களுடைய வீராப்பை தவிர செயல் என்று வந்துவிட்டால் ஒருவரும் இவர்களில் வரப்போவது கிடையாது. இப்போது வந்துவிட்டால் முஸ்லிம் மக்கள் தமிழ் மக்கள் கொடுக்கின்ற நிவாரணப் பொருட்கள் எதுவும் அவர்களை சார்ந்தவர்களுக்கு சென்று விடாதோ, அதன் காரணமாக தங்கள் மீது காழ்ப்புணர்வு சிங்கள மக்களுக்கு வந்துவிடுமோ என்ற அச்சம் அவர்களை இப்போது தடுக்கிறது. இதுதான் உண்மை. ஆனால் மக்கள் அந்த இடத்தில் இல்லை. சில ஊடகங்களும் அவ்வப்போது இந்த நடவடிக்கைகளை செய்யும். ஆனால் அவர்கள் கூட இந்த நேரத்தில் அப்படி இல்லை.
பிறகு அடித்துக் கொள்வோம், கட்டி அரவணைத்துக் கொள்வோம், இப்போது அவர்களை காப்பாற்றுவோம். எதிரியையும் இப்போது காப்பாற்ற வேண்டிய தருணம் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நல்ல குணம் உங்களிடத்திலும் வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையும். அல்லது இப்படியே தொடர்ந்திருந்தீர்கள் என்றால் ஞானசாரத்திடம் வெள்ளத்தில் அடிபட்டு சென்றிருக்கலாமே என்று ஒரு சிலரும் கூறுவார்கள். அந்த நிலைக்கு வர வேண்டாம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வெறுக்கின்ற இடத்திற்குள் உங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அது என்ன தெரியுமா செய்யும்? உங்களினுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய நல்ல விடயங்களை உங்களுக்கு தராமல் சென்றுவிடும். ஆனால் ஞானசார தேரர் குறிப்பிட்டதை போல இலங்கைக்கு துரோகிகளாக, பயங்கரவாதத்தை உருவாக்குகிறவர்களாக, அதற்கு நிதி அளிப்பவர்களாக திகழ்கின்ற மத்திய கிழக்கு நாடுகள், பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ், ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது மத்திய கிழக்கு நாடுகள் என்று சொல்லிட்டோம், மத்திய கிழக்கு நாடுகள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, பிரித்தானியா, இன்னும் பல நாடுகள், இவர்கள் எல்லோரும் இப்போது வேலை செய்கிறார்கள். மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்களை வழங்குகிறார்கள். வைத்தியசாலைகள் தற்காலிகமாக அமைக்க வருகிறார்கள். மீட்பு பணிகளுக்காக வருகிறார்கள். மட்டுமல்ல, பல டன் கணக்கான, மில்லியன் கணக்கான, பில்லியன் கணக்கான டாலர்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். மருத்துவ உதவி பொருட்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். தளவாடங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். வாகனங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இப்படி பலவற்றை செய்கிறார்கள். ஆனால் ஞானசாரத்தை காணவில்லை. ஐக்கிய அரபு அமீரகம் இன்று மட்டும் உலகிலே மிகப்பெரிய விமானங்களில் ஒன்றான அவர்களுடைய அந்த சி பதினேழு ரக வர்க்கத்தினுடைய விமானத்தில் நான்கு முறை வந்து விட்டார்கள் இன்று மாலையோடு சேர்த்து. பாகிஸ்தான் டன் கணக்கானவற்றை எடுத்துக்கொண்டு இந்தியாவோட வருகிறது. பாகிஸ்தானுக்கு மூடப்பட்ட இந்திய வான்பரப்பு இலங்கைக்கு வருவதற்காக திறந்து கொடுக்கப்படுகிறது. சில கட்டுப்பாடுகளால் கொடுக்கப்படுகிறது. இந்தியா எப்போதும் முதலாவதாக அவர்கள், நரேந்திர மோடி தொடர்பில் எங்களுக்கு பல விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இலங்கைக்கு பொதுவாக உண்டு என்றால் முதலில் நிற்கக்கூடிய ஒரு நாடு இந்தியா தான் எப்போதுமே. மிகவும் பாராட்டியாக வேண்டும். இதே இனவாதம் இன்னும் சிலரிடமும் இருக்கிறது. இலங்கை இராணுவத்திற்கு, இலங்கை கடற்படைக்கு, இலங்கை போலீசாருக்கு, இலங்கை விமானப்படையினருக்கு ஆஹ் தேவையற்ற கருத்துக்களை சொல்பவர்களும் இருக்கிறார்கள். கடைசியில் அவர்களை பாதுகாத்தும் இவர்கள் தான். இதன் பிறகு ஒருவராவது இராணுவத்திற்கு ஏதாவது சொல்லி இருக்கட்டுமே. அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.